வீரைய வீரசுப்பையா சுவாமிகள் ஜீவசமாதி அவருடைய தொண்ணூத்தைந்தாவது ஆண்டு குரு பூஜை விழா, அதன் காணொளி தொகுப்பினை இப்போது காணலாம்.
மகிழ்ச்சி. அருள்மிகு சென்னை வியாசர்பாடி கரபாத்திர சிவபிரகாஷ் சாமிகள் சமகாலத்தரும் அவருடைய வழிமுறைகளை மக்களுக்கு வழங்கியவரும் சென்னை புரசைவாக்கம் குயப்பேட்டை அரு அருகில் ஜீவசமாதி ஆகியுள்ள ஈசு சச்சான் சாமியின் சமகாலத்தவரும் நமக்கு இன்றும் தோன்றா துணை அருள் செய்து வருகிறோம். அருள்மிகு வீர சுப்பையா சாமிகள் ஜீவசமாதி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை காணொலி வழங்கிய நண்பர் உயர் திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொன்னாலே நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். அதே சமயம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ, இனிமே யாரெல்லாம் உதவி செய்ய போகிறாங்களோ அவங்களாம் நல்லா இருக்கணும்னு நாம் எங்கேயும் எப்போதும் எந்த கோயில்லையும் சித்தர் சமாதிலையும் நம்ம வேண்டுதல் செய்யும் போது நம்ம அந்த மாதிரி வேண்டுனா நம்முடைய கர்ம வினைகள் கஷ்டம் எல்லாம் உடனடியாக நீங்கும். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு அருள்மிகு சித்தர் வீர சுப்பையா சாமி திருவடி போற்றி, அருள்மிகு வீர சித்தர் வீர சுப்பையா சாமி திருவடி போற்றி, அருள்மிகு சித்தர் வீர சுப்பையா சாமி திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மை, நலம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அன்புடன் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நலமே, எல்லாம் நன்மை. எண்ணிலா கோடி சித்துகள் திருவடி சரணம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.